அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நம்பிக்கை தத்துவத்தை வழங்கி வரேன். அந்த வகையில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற நம்பிக்கை தத்துவம் என்ன அப்படின்னா, பெரிய இருட்டை தோற்படிப்பதற்கு ஒரு சிறிய வெளிச்சம் போதும். உலகமே இருட்டாக இருந்தாலும் ஒரு சின்ன தீக்குச்சியை பற்ற வச்சோம்னா அந்த பெரிய இருட்டை ஒரு சிறிய வெளிச்சமானது வென்றுவிடும். அது மாதிரி மனித வாழ்க்கையில் தோல்வி அப்படிங்கிற இருட்டை வெல்வதற்கு மனதில் நம்பிக்கை என்கின்ற சிறிய வெளிச்சம் தோன்றினாலே போதும், நம்ம வாழ்க்கையில் வெற்றி பெற்று விடலாம். உலகில் சாதித்த, சரித்திரம் படைத்த அனைத்து சாதனையாளருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு சொல்கிற பாடம் என்ன அப்படின்னா, நம்பிக்கை தான் இந்த உலகை வெல்வதற்கான நெம்புகோல் என்பது தான். எனவே இன்றைய இளைஞர்கள் எடுத்த உடனே ஜெயிக்கணும்னு ஆசைப்படாமல், தோல்வி தான் நமக்கு வெற்றியின் படிக்கட்டுகள் அப்படின்னு அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு மென்மேலும் முயற்சியும் பயிற்சியும் மேற்கொண்டால் நீங்களும் வாழ்வில் வெற்றி பெறலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சமூக பற்றாளன் ஞானச்சித்தன்.